தனதென என்னும் ஓரிடத்தில் தொடரும் அலட்சியங்களும் தவிர்ப்புகளும் தனக்கு அலுப்பாகாதவரை தேய்ந்தாலும் சிறு நகக்கீறலாயேனும் அவ்விடத்தில் தரிக்கும் பிறை நிலவுதான் அவள். சகிப்பின் எல்லைகள் தாண்டி அணைகள் உடைந்திடும் அந்நொடி முதல் தொடர்புகளற்று தலைகாணா தொலைதூரம் தொலைந்திடும் கலைகளும் அறியாதவள் அல்ல அவள். எல்லளவு அன்பில் இமயமளவு நிறைவு காண்பவள். அதுவே எட்டாக்கனி என்றாயிட எவ்வளவும் தன்னை தள்ளி கொள்பவள். அன்பினால் கைது செய்திடல் வேண்டாம், பற்றி கொண்ட கரங்களே அவளின் கவசமாகிடல் மேன்மை. சில கவிதைகள் கேட்கவும் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த கவிதையில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு சின்ன விளக்கம். ஒரு பெண் தன் மீதான முழு உரிமையும் ஒரு ஆணுக்கு கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெண்ணை அதுக்கப்புறம் அந்த ஆண் வந்து அலட்சியம் பண்ணி அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னாக்கா அவளோட அந்த அலட்சியங்களை அவள் முடிஞ்ச வரைக்கும் தாங்கிக்குவா. முடிஞ்ச வரையும் அந்த உறவை தக்க வச்சுக்க தான் பார்ப்பா. இல்லை அது அப்படியே தொடருது, அவங்க ரொம்ப அலட்சியம் பண்ணுறாங்க, அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே அவளோட பொறுமையை அவள் இழந்துருவா. அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்க்கு அவங்க முற்றுப்புள்ளி வைக்கவும் தயங்க மாட்டாங்க. அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து விலகணுங்கிற முடிவு எடுத்துருவாங்க. அந்த ஆண் வந்து அந்த பெண்ணுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கி அவங்க கேர் பண்ணியிருந்தா கூட போதும், கூடவே தான் இருக்கணும், அவங்களோடவே பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்லாம் அர்த்தம் இல்லை. ஸோ அதனால் காதலர்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்களோட பார்ட்னருக்கு எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த உறவு உறவு வந்து நீடிக்கும். அந்த கேரிங் லவ் இல்லாத பட்சத்தில் அந்த உறவுலேருந்து விலகிடுவாங்க. ஒரு அன்பை வச்சு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்துட்டு ஒரு அடிமை மாதிரி நடந்துக்காமல் அவளை பாதுகாக்கிற மாதிரி அவளோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க, அவளை வந்து கேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்படி இருந்தால் தான் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் ரொம்ப நாளைக்கு நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல கவிதைகளை கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சொல்கிறது இருந்துச்சு அப்படின்னாக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.